ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த தடவை ஒரு செவ்வாய் தோஷத்தை பற்றி ஒரு ஆடியோ போடுறேன். ஏன்னா செவ்வாய் தோஷத்தை பற்றி நிறைய பேர் மிஸ்கன்செப்ஷன் நிறைய இருக்குது. செவ்வாய் தோஷம்னு என்னன்னு தெரியாமலே நிறைய ஜோசியக்காரங்க எல்லாரையும் பயமுறுத்துகிறாங்க. ஸோ அதனால தான் வந்து செவ்வாய் தோஷத்தை பற்றி ஒரு ஆடியோ போடுறேன். செவ்வாய் தோஷம் எப்படி, எதனால், எந்த பிளேஸ்மெண்ட்டில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, 2, 4, 7, 8, 12வது வீட்டில் இருந்தால் செவ்வாய் தோஷம். அது வந்து அதுக்கப்புறமேட்டு நிறைய இது இருக்குது. ஸோ சனி பார்த்தாலோ குரு பார்த்தாலோ செவ்வாய் தோஷம் நிவர்த்தி அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் இருக்குது. பட் பேசிக்காக அவுட்லைனாக நான் சொல்கிறேன். செவ்வாய் தோஷம்னா நான் எதனால் 2, 4, 7, 8, 12 இருந்தால் தோஷம்னு சொல்கிறாங்கன்னா, 4, 7, 8, 12வது வீட்டில் இருந்ததுன்னா, ஸோ செவ்வாய்க்கு வந்து 3 பார்வை இருக்குது. 4, 7, 8, 8வது பார்வை. ஸோ அப்போ வந்து 4, 7, 8, 12 ஹவுஸில் இருந்ததுன்னா அதோட பார்வையால் ஒரு பார்வையால் கண்டிப்பாக 7வது வீடை பார்க்கும். ஸோ அதனால தான் வந்து ஸோ 7வது வீடு வந்து மேரேஜை குறிக்கிறதுனால ஸோ அது வந்து செவ்வாய் தோஷம். 2ல் இருக்கிறதுனால எதனால் செவ்வாய் தோஷம்னா, 2 வந்து அஃப்கோர்ஸ் அதுதான் குடும்பத்தை குறிக்குது. ஸோ அதனால் 2ல் இருந்தாலும் செவ்வாய் தோஷம்தான். ஸோ செவ்வாய் தோஷம். ஸோ செவ்வாய் தோஷம் இருக்கிறது நல்லதா கெட்டதா? ஃபர்ஸ்ட் கொஷின் நிறைய பேருக்கு கேள்வி வரும். ஸோ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, செவ்வாய் தோஷம் இல்லைன்னா சுத்த ஜாதகம்னா ரொம்ப நல்ல ஜாதகம், செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா கெட்ட ஜாதகம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் வந்து அது சுத்தமாக எந்த விஷயத்திலும் உண்மையே கிடையாது இதில். அது ஆக்சுவலாக செவ்வாய் தோஷம்னா லைக் வந்து அந்த செவ்வாய் தோஷத்தில் இன்ஃபேக்ட் இருக்கிறவங்க தான் ரொம்ப ரொமான்டிக்கான ஆளுங்க, ரொம்ப பேஷன் நிறைஞ்சவங்க ரிலேஷன்ஷிப்பில் கூட. லைக் வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து உங்கள் லைஃப் டைமில் வந்து யாரையாவது ஒருத்தரையாவது இந்த மாதிரி நீங்கள் மீட் பண்ணியிருக்கலாம். லைக் வந்து அவங்க கூட ஒரு 10 மினிட்ஸ் பேசினாலே வந்து அவங்க ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஆள், ரொம்ப பேஷனேட்டான ஆள், அந்த மாதிரி வந்து நிறைய விஷயம் தெரியும் உங்களுக்கு. ஸோ இப்படி இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் ஆளுங்க தான் இருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து செவ்வாய் தோஷத்தில் இருக்கிறவங்க தான் இன்ஃபேக்ட் ரொம்ப ரொமான்டிக்கான ஆளுங்க. ஸோ நிறைய பேருக்கு இந்த விஷயம் புரியறதில்ல. ஏன்னா செவ்வான்றது தான் வந்து ஒரு சோல்ஜர் மாதிரி குறிக்கிறது. ஸோ அவன்கிட்ட இருக்கிற பேஷன் வந்து மற்ற யாராலையும் ஈடு கொடுக்க முடியாது. பட் இது எதனால் மேரேஜில் பிரச்சனை ஆகுறதுன்னா, லைக் வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்கள இன்னொரு செவ்வாய் தோஷம் இருக்கிறவனால தான் ஸோ அந்த பேஷன் புரிஞ்சிக்க முடியும். ஸோ அதுதான் விஷயம். இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள், இந்த செவ்வாய் தோஷம் இல்லாத ஒருத்தனை பற்றியும் இருக்கிற ஒருத்தனை பற்றியும் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். லைக் வந்து உங்களுக்கு இதய முரளியும் தெரியும், அலைப்பாயுதே மாதவனையும் தெரியும். லைக் ரெண்டு பேருமே வந்து லவ் தான் பண்ணிட்டு இருந்தாங்க, புரிஞ்சுதுங்களா? லைக் வந்து இது செவ்வாய் விஷயத்தை பற்றி சொல்கிறதுனால இந்த விஷயத்த சொல்கிறேன். லைக் இந்த ரெண்டு பேரில் வந்து ரெண்டு பேருமே சீரியஸாக லவ் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் வந்து இதயம் முரளி கேரக்டர் வந்து எவ்வளோ சாஃப்டான கேரக்டர், அவரோட லவ்வும் பேஷனேட்டான லவ் தான். பட் வந்து அலைப்பாயுதே மாதவன் ரேஞ்சுக்கு இல்லை. ஸோ அதுதான் பேஷன்னு நான் இதை சொன்னேன். ஸோ பார்க்கறதுக்கு வந்து ரெண்டுமே வந்து டீப்பான லவ்வாக தெரிஞ்சாலும் லைக் வந்து சில பேருக்கு இதய முரளி மாதிரி கேரக்டர் பிடிக்கும், சில பேருக்கு வந்து அலைப்பாயுதே மாதவன் கேரக்டர் மாதிரி பிடிக்கும். ஸோ அதுதான் வித்தியாசம். அந்த பேஷன் வந்து முரளிக்கு இருந்ததை விட மாதவனுக்கு அதிகமாக இருந்ததுன்னு சொல்கிறேன். ஸோ செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா அவன் கண்டிப்பாக அந்த மாதவன் கேரக்டர் மாதிரி தான் இருப்பான். செவ்வாய் தோஷம் இல்லாதவங்க தான் கொஞ்சம் முரளி கேரக்டர் மாதிரி. லைக் வந்து மோஸ்ட் ஆஃப் the girls, அதுவும் லவ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் இருக்கிற பையனை தான் லவ் பண்ணுவாங்க. ஸோ பசங்களும் அதே மாதிரி தான். அவங்களுக்கும் யார் மேலே ரொம்ப அட்ராக்ஷன் அதிகம் வரும்னா செவ்வாய் தோஷம் இல்லாத ஆளுங்களை விட செவ்வாய் தோஷம் இருக்கிற ஆளுங்க மேலே தான் அதிகம் அட்ராக்ஷன் வரும். ஸோ இது ஜஸ்ட் ஒரு டிப்ஸ் தான். ஸோ கிளாஸில் நம்ம கிளாஸ் எடுக்கும்போது இன்னும் டீட்டெயில்ஸாக நம்ம